படம் பார்த்தோம். படம் ஒன்றும் பெருசாக இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை. படம் ரொம்ப சாதாரண படம்.
எந்த படத்தை கோட் படத்தையா சொல்றீங்க?
ஆமாம், அந்த மாதிரி கதையெல்லாம் ஒரு 1000 படத்தில் வந்துச்சு. புதுசாக நமக்கு ஏதோ சொல்ல போகிறாங்கன்ட்டு ஒன்றும் கிடையாது. தேவையில்லாமல் நிறைய ஆர்டிஸ்ட்டை போட்டு வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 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 10-15 ஆர்டிஸ்ட் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் படத்தில் அவ்வளோ வேலை இல்லை. த்ரிஷா வர்றான், ஒரே ஒரு சீன் ஐட்டம் டான்ஸ் மாதிரி பண்ணிட்டு போயிடுவான். சிவகார்த்திகேயன் கடைசியில் வர்றாங்க. அவங்க எதுக்கு வந்தாங்கன்னு தெரியல. அந்த அந்த கேரக்டர் அவ்வளோ பவர்ஃபுல்லாகவே கிடையாது. படம் பார்த்தேன் இன்னைக்கு பலாசோ தியேட்டரில் படம் பார்த்தேன். பயங்கர கூட்டம். என்கிட்ட ஹைப்பு கிரியேட் பண்ணியிருந்தாங்க. அப்படி இப்படி பயங்கர ஹைப் எல்லாம் கிரியேட் பண்ணியிருந்தாங்க. அதனால 5 தியேட்டரு ஃபுல் ஆயிடுச்சு. கொஞ்ச நாளாக வீடியோஸ், ஹைப் வீடியோஸ் எல்லாம் வந்துகிட்டே இருக்கு. நல்ல கூட்டம் எல்லாம் வந்துச்சு. படம் பார்த்தோம். படம் ஒன்றும் பெருசாக இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை. படம் ரொம்ப சாதாரண படம். ரொம்ப ரொம்ப பிலோ ஆவரேஜ் படம்.
எந்த படத்தை கோட் படத்தையா சொல்றீங்க?
ஆமாம், ரொம்ப பிலோ ஆவரேஜ் படம். இன்டர்வல் வரைக்கும் கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை. ஒரு சீன் கூட இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை. அதுக்கப்புறம் கொஞ்சம் கதை மூவ் ஆகுது. அந்த மாதிரி கதையெல்லாம் ஒரு 1000 படத்தில் வந்துச்சு. புதுசாக நமக்கு ஏதோ சொல்ல போகிறாங்கன்ட்டு ஒன்றும் கிடையாது. டெரரிஸ்ட் பற்றி இன்னொன்று அந்த மாதிரி எல்லாம் தேவையில்லாமல் நிறைய ஆர்டிஸ்ட்டை போட்டு வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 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 10-15 ஆர்டிஸ்ட் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் படத்தில் அவ்வளோ வேலை இல்லை. விஜய் தான் ஒரு 50-60% ஸ்க்ரீன் ஸ்பேஸு விஜய் தான் ஆக்கியூபை பண்ணிக்கிறாங்க. அதில் பிரசாந்த் வர்றாங்க, பிரபுதேவா வர்றாங்க. இவங்களெல்லாம் ஹீரோ கூட 4 காலேஜில் 4 ஃப்ரெண்ட்ஸ் வர்ற மாதிரி அப்படி வர்றாரு. அப்பப்போ வந்துட்டே இருப்பாங்க. தவிர அவங்க டேலண்ட் என்னவோ அதுக்கு தீனி போடல. த்ரிஷா வர்றான், ஒரே ஒரு சீன் ஐட்டம் டான்ஸ் மாதிரி பண்ணிட்டு போயிடுவான். சிவகார்த்திகேயன் கடைசியில் வர்றாங்க. அவங்க எதுக்கு வந்தாங்கன்னு தெரியல. அந்த அந்த கேரக்டர் அவ்வளோ பவர்ஃபுல்லாகவே கிடையாது. அப்போ கடைசியில் ஒரு கிரிக்கெட் ஸ்டேடியமில் பாம்பு வைக்கிற மாதிரி அது போய் பெரிய விஜய், அப்பா விஜய் போய் அதை அந்த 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 பாம்பு எடுத்து டிஃப்யூஸ் பண்ணுற மாதிரி அப்படியெல்லாம் காட்டியிருக்காங்க. காமெடியெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது. காமெடியெல்லாம் இருக்குது. யோகி பாபு கேரக்டர் கொஞ்சம் சுமாராக இருக்குது. அப்போ அப்பப்போ த்ரோ பேக்குன்னு சொல்லிட்டு விஜய் வரும்போதெல்லாம் பழைய சாங் ஒரு ஒரு லைன் போட்டுகிட்டே இருப்பாங்க. Throw back throw back throw பேக்குன்னுட்டு. அது எதுக்கு போடுறாங்கன்னு தெரியல.
அது ஒன்றும் பெரிய எஃபெக்ட் எல்லாம் கிடையாது. ஏதோ ஸ்க்ரீன் பிளே ஏதோ இருக்குது, சஸ்பென்ஸ் இருக்குன்ட்டு அந்த மாதிரி பெரிய சஸ்பென்ஸும் கிடையாது. விஜய் அவங்க வேலை ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. விஜய் ரொம்ப அழகாக இருக்காங்க. அவருக்கு சூப்பரான மேக்கப் மேனு, விக் மேக்கர் இருக்காங்க. அதனால தான் அவர் லியோவில் கூட அவர் ரொம்ப அழகாக இருக்காங்க. அவங்க வேலை அவங்க நல்லா பண்ணியிருக்காங்க. அவங்க வேலை அவங்க நல்லா பண்ணியிருக்காங்க. டைரக்ஷன் எல்லாம் பயங்கர சொதப்பல், ரொம்ப பிலோ ஆவரேஜ் டைரக்ஷன்.
மியூசிக் எப்படி இருக்கு?
மியூசிக்கு கூட கிளிக் ஆகல சார். 5 சாங்கோ ஏதோ இருக்கு, 3 4 டான்ஸோ, இது எதுவும் மனசில் நிற்கிற மாதிரி எதுவும் இல்லை.
ஃபைட்டு
ஃபைட்டும் இருக்குது, பட் ஃபைட்டு கூட கொஞ்சம் ஆவரேஜாக தான் இருக்குது. பெருசாக ஒன்றும் ரசிக்கிற மாதிரி ஒன்றும்.
இதுல நிறைய ஆர்டிஸ்ட் பண்ணிருக்காங்க. அதாவது பிரசாந்த், பிரபுதேவா, ஜெயராம், சிவகார்த்திகேயன், இன்னும் நிறைய ஆர்டிஸ்ட் பண்ணிருக்காங்க.
ஆமாம்,
இவ்வளவு ஆர்டிஸ்ட் தேவையா?
அதான் சொல்ல வந்தேன். இவ்வளோ ஆர்டிஸ்ட் தேவையில்லை, எதுக்காக போட்டாங்கன்னு தெரியல. அப்போ பிகினிங்கில் விஜயகாந்த் வர மாதிரி காட்டுறாங்க.
ஆமா,
ஒரு 1 மினிட் தான் காட்டுறாரு. அது அது எதுக்காக எடுத்தாங்கன்ட்டு தெரியல. ஏதோ சும்மா ஒரு லஞ்சில் ஏதோ லஞ்ச் பிரேக்கில் ஏதோ இப்படி பண்ணலாமான்னு சொல்லிட்டு யோசனை பண்ணி பண்ண மாதிரி இருக்கே தவிர எதுக்கு ஒரு பர்பஸ் கிடையாது, ஒரு டெப்த்து கிடையாது. எந்த இது நான் சொன்ன மாதிரி த்ரிஷா ஒரு ஐட்டம் டான்ஸ் மாதிரி வர்றான் ஒரு சீனு. கார்த்திகேயன், சிவகார்த்திகேயன் கடைசியில் வர்றாங்க. பட் எதுக்கு இந்த ஸ்டார்ஸ் எல்லாம் வேற வேற நல்ல படங்கள் பண்ணி நேம் வாங்கினவங்க. இப்போ பிரபுதேவா காதலன்ல டான்ஸ் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அந்த டான்ஸ் எல்லாம் மிக எக்ஸ்ட்ராடினரி டான்ஸ். இதில் 5 டான்ஸு சேர்த்து கூட அந்த ஒரு டான்ஸ் அளவுக்கு இல்லை.
முடியாது.
இவங்க 3 பேர் டான்ஸ் பண்ணுறாரு, பிரபுதேவா, பிரசாந்த், விஜய் டான்ஸ் பண்ணுறாரு. அதில் ஒன்றும் ஸ்பெஷலில் ஒன்றும் தோணல. கதை கூட பழைய கதை தான், ஏதோ அந்த படத்தில் இந்த படத்தில் பார்த்தா கொஞ்சம் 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 பார்த்த மாதிரி தான் இருக்கு.
மோகன் சார் நடிச்சிருக்காரு, மைக் மோகன், அவரோட போர்ஷன் எப்படி இருக்கு?
ம் ம் ஆக்சுவலி மோகன் விஜய் விட்டு அடுத்தது கொஞ்சம் பிக் ரோல், ரெண்டு விஜய் இருக்காங்க. அதை விட்டு அடுத்தது பெரிய ரோல் மோகன் தான் பண்ணியிருப்பாங்க. பட் மோகன் ஒரு வில்லன் மாதிரி நடிச்சிருக்காங்க. அது கொஞ்சம் பெரிய கேரக்டர் தான். அது கூட பெருசாக தெரியும், ஏதோ பழைய படத்தில் வில்லன் மாதிரி அப்படிதான் போர்ட்ரே பண்ணியிருக்காங்களே தவிர எதுவும் ஒன்றும் ஸ்பெஷலாக ஒன்றும் இல்லை.
ஸ்க்ரீன் பிளே எப்படி இருக்கு?
ஸ்க்ரீன் பிளே ரொம்ப சொதுப்பி இருக்காங்க. கடைசியில் இந்த சின்ன சின்ன பையனை யாரோ கடத்திட்டு போயிடுறாரு. அது மோகன் வில்லன், அவன் கையில கிடைக்குது. அவன் பெரிய ஆள் ஆயிட்டு அப்பாவுக்கு எகனஸ்ட் ஆயிடுவான். சரி, இப்படி அப்பாவுக்கு எகனஸ்ட் ஆகிற பையங்க படம் கதை நிறைய வந்துச்சு.
வந்துச்சா?
இப்போ ராயன்னே எடுத்துக்கோங்களேன். ராயன்ல தம்பி அண்ணனுக்கு எகனஸ்ட் ஆயிடுறாரு. தனுஷ் படத்துல வில்லன் சைடு போய் சேர்ந்துடுவான். ஸோ இவன் அப்பாவை மர்டர் பண்ணுறதுக்கு, கொலை பண்ணுறதுக்கு இப்படி எல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருப்பான். அப்பா மகனுக்கு இருக்கிற கான்ஃப்ளிக்ஸு எல்லாம் காட்டுறாரு. பட் எதுவும் மனசுல நிற்கிற மாதிரி இல்லை, எதுவும் நிற்கிற மாதிரி
3 மணி நேரம் படம் எடுத்திருக்காங்க. அதாவது சமீபத்தில் வந்த பெரிய படம் இது, ரொம்ப நேரம் ஓடுது. எங்கேயாவது வெறுப்படிக்குதா?
வெறுப்பு இல்லை. என் கையில கத்தரை கொடுத்தா நான் 1.5 hour cut பண்ணிடுவேன். அது எல்லாமே படம் பார்க்கலாம்.
1.5 மணி நேரம் நீங்க கட் பண்ணுவீங்க, அவ்வளோ வெறுப்பு இருக்கு படத்துல.
நான் கட் பண்ணுறேன். ஆமாம், இன்டர்வல்ல இருக்கும் ஒன்றும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, ருசிக்கிற மாதிரி ஒன்றும் கிடையாது. கதை கூட மூவ் ஆகாது.
இன்டர்வலுக்கு அப்புறம் தான் படமே.
ஆமாம், இன்டர்வலுக்கு அப்புறம் கொஞ்சம் அங்கே இங்கே ட்விஸ்ட் மாதிரி எல்லாம் வருது. ஆஹா, இது நாங்கள் எங்கேயும் பார்த்ததில்லை, எந்த படத்துலையும் பார்த்ததில்லை, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லாம் கேங்ஸ்டர் படத்தில், டெரரிஸ்ட் படத்தில் வந்த எல்லா சீன்ஸ் தான். ரொம்ப அறுவை காமெடி எல்லாம் நிறைய இருக்குது. எதுவும் இதெல்லாம் சாங்ஸ் எதுவும் ஹிட் ஆகல, டான்ஸ் பீஸு கூட எதுவும் ஹிட் ஆகல.
த்ரிஷா ஐட்டம் டான்ஸ் ஆடிருக்காங்க, அது கூட கிளிக் ஆகலையா?
ஐயே, இல்லவே இல்லை, இல்லவே இல்லை, இல்லை இல்லை, வேஸ்ட்டு. த்ரிஷாவை waste, Waste.
த்ரிஷா waste. Jailer படத்துல தமன்னா ஒரு பாட்டுக்கு ஆடினாங்கல்ல, காவாலையா காவாலையான்னு.
அந்த அளவுக்கெல்லாம் இது இல்லை. அது பயங்கர ஹிட் ஆயிடுச்சு. அண்ட் அந்த சீன்ல ஒரு சூப்பர் தெலுங்கு காமெடியன்னு நடிச்சாங்க. நடிச்சுட்டு ரஜினிகாந்த் அப்போ குள்ளமா ஒருத்தர் இருக்காரு, அவரை போய் பேக்ரவுண்ட்ல டான்ஸ் ஆடு, பின்னாடி நிற்க வச்சுட்டு டான்ஸ் ஆட வைக்கிறாரு. அது கொஞ்சம் ஒரு ரொம்ப சென்சேஷனலாக இருக்கு. இது ஒன்றும் கிடையாது. அவன் எல்லோ சாரி கட்டிட்டு ஒரு டான்ஸ் பண்ணுறான், போயிடுவான். அதில் ஒன்றும் ஸ்பெஷலாக ஒன்றும் கிடையாது.
ஏன்னா லைலா, சினேகா எல்லாம் பழைய பழைய ஆர்டிஸ்டாக தான் இருக்காங்க. நல்லா பண்ணியிருக்காங்களா?
இல்லை, இல்லை, யாருக்கும் அவ்வளோ பெரிய வாய்ப்பு இல்லை நடிக்கிறதுக்கு. அந்த கேரக்டர்ஸ் இவரை சரியா போர்ட்ரே பண்ணல, சரியா கையாடல. இருக்காங்க, அவ்வளோதான்.
ஃபுல்லாக படம் ஃபுல்லாக விஜய் தான் பண்ணியிருக்காரு.
60% விஜய் தான் டோட்டலாக.
40% மொத்த டோட்டலாக எல்லாரும். ஆனால் இவ்வளோ ஆர்டிஸ்ட்டை போடுறது நமக்கே வெறுப்பா இல்லை பார்க்கும்போது?
அது நான் சொல்றேன் இல்லை, எதுக்கு இந்த சிவகார்த்திகேயன் படம் முடியுது 10 நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரு 2 சீன் வர்றாங்க. விஜயகாந்த் ஒரு 2 நிமிஷம் காட்டுறாரு. விஜயகாந்த் மாதிரி ஒரு கேரக்டரு.
பிரபுதேவாக்கும் அவ்வளோ வாய்ப்பு இல்லை. அதில் இப்போ ஒரு காலேஜில் ஒரு ஹீரோவோட 4 ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க இல்லையா, அந்த அளவுக்கு தான் கூட வந்துட்டே இருப்பாங்க இல்லையா, அந்த அளவுக்கு தவிர ஏதோ ஒரு ஒரு சீனில் அவருக்கு இம்பார்ட்டன்ஸ் கிடைச்சிருக்கு. பட் அவங்க டேலண்ட்டு கொண்டு வர்ற பிரபுதேவாக்கு இருக்கிற ஒரே ஒரு டேலண்ட்டு டான்ஸ், ஒரே ஒரு டேலண்ட்டு. இன்னும் அவருக்கு தனியாக ஆட விட்டுருக்கலாம். அவருக்கு தனியாக ஆட விடல. அவரும் பிரசாந்த் விஜய் டான்ஸ் பண்ணுறாரு. அந்த டான்ஸு கூட பெருசாக ஓஹோன்னு ஒன்றும் கிடையாது.
அஜ்மல் எப்படி பண்ணிருக்காரு? அஜ்மல்
ரொம்ப நார்மல், நார்மல். எதுவும் மனசுல நிற்கிற மாதிரி கேரக்டர் கிடையாது, எதுவும் கிடையாது.
இவரு நம்ம வைபவ்.
வைபவ் என்ன கேரக்டர் எனக்கு ஞாபகம் இல்லை. ஓகே ஓகே, தெரியல தெரியல.
வைபவ் என்ன கேரக்டரே தெரியலையா? சின்ன விஜயோட கூட ஃப்ரெண்டா ஒருத்தர் இருப்பா, ஃபுல்லா பேக்கப் தூக்கி மாட்டிக்கிட்டு
ஓ சரி சரி சரி. அது ரொம்ப ஸ்மால் கேரக்டர், ஸ்பெஷலாக ஒன்றும் கிடையாது, ஸ்பெஷலாக ஒன்றும் கிடையாது.
ஸ்மால் கேரக்டர். ஆனா இது ஆடியன்ஸ் ஏத்துக்கிற மாதிரி இருக்கா? விஜய் படமா ரசிப்பாங்களா?
இன்னைக்கு நான் இப்போ நான் விஜய் படம் எல்லாம் நான் ரீ ரிலீஸ் போய் பார்த்துருக்கேன் கமலால. பயங்கர ஹைப் இருக்கும். பழைய படங்களே எல்லாம் ஒரு 300 பேர் ஏந்திச்சு டான்ஸ் ஆடிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இது ஹைப் பண்ணும் இல்லை. இது பலசோ தியேட்டரு, பட் அங்கே டான்ஸ் ஆடினா யாரும் வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க. எல்லாரும் ஒரு மிக்சர் க்ரௌட் வந்துச்சு, ஃபேமிலி க்ரௌட் வந்துச்சு. ஸோ இன்னைக்கு செலிப்ரிட்டி ஷோ கூட போட்டாங்க அதே பலசோவில். நான் 8ல் பார்த்தேன். 3 இல்லை 3 2 ஸ்க்ரீனில் இது செலிப்ரிட்டிஸ் வந்தாங்க. பார்த்திபன், வைஜி மகேந்திரன். வைஜி மகேந்திரன்ல சும்மா ஒரு சீன் 2 சீன் வர்றாங்க. இதுக்கு வர்றாங்க யாரு?
பிரேம்ஜியே ஒரு சீன் ரெண்டு சீன் தான் வந்தாப்புல. பிரேம்ஜி
பிரேம்ஜி அவரு யாரும் சீரியஸாக எடுத்துக்க மாட்டார். இவர் அவர் காமெடி யாரும் சீரியஸாக எடுத்துக்க மாட்டார். அவர் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாங்க, நான் எங்கள் அண்ணனை படம் விட்டுட்டா எந்த படத்துலையும் நடிக்க மாட்டேன்ட்டு. இதுலேயும் கொஞ்சம் அறுவை காமெடி இருக்கு, அவ்வளோதான்.
மங்காத்தா மாதிரி இருக்கா? வெங்கட்பிரபு எடுத்த மங்காத்தா மாதிரி இருக்கா? இது வேற மாதிரி இருக்கா?
ஆக்சுவலி நான் மங்காத்தா பார்க்கல. இந்த படம் தான் அவர் படம் 2-3 பார்த்துருக்குறேன், இந்த படம் தான் பார்த்துருக்குறேன். பெருசாக ஒன்றும் இல்லை.
1500 கோடி கலெக்ஷன் பண்ணணும்னு சொல்றாங்களே, பண்ணுமா? 1500 கோடி கலெக்ஷன் பண்ணணும்னு சொல்றாங்களே.
அப்படி இல்லை. இப்போ இங்கே ஒரு பெரிய டிஸ்ட்ரிபியூட்டர் ப்ரொடியூசர் வர்றாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்ட்டா, ஒரு வாரத்தில் தங்களை நான் 50 crores பண்ணிடுவோன்ட்டு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க. இதெல்லாம் சும்மா ஒரு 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 ஹைப், அவ்வளோதான்.
ஏன்னா 400 கோடி செலவு பண்ணிருக்கேன்றாங்க. 1500.
400 கோடி செலவு பண்ணுற மாதிரி படத்தில் ஒன்றும் தெரியல இவர். அப்படி ஒன்றும் அந்த பிரம்மாண்டம் ஒன்றும் படத்தில் இல்லை.
அந்த பிரம்மாண்டம் இப்போ வேற படத்துலலாம் ஒரு ஹீரோ டான்ஸ் பண்ண பின்னாடி 100 பேர், 200 பேர், 500 பேர் இருப்பாங்க. அந்த மாதிரியும் கிடையாது. பிரம்மாண்டமே ஒன்றும் கிடையாது. ஒரு டுயட் சாங் இருக்குது, அதுவும் ரொம்ப ரொம்ப ரசிக்கிற மாதிரி கிடையாது. அப்போது இவன் த்ரிஷாக்கு ஒரு இது கொடுத்துருக்காங்க. தேவையில்லாமல் நிறைய ஆர்டிஸ்ட்டை போட்டிருக்காங்க. ஸோ அவங்க ஏதோ அந்த படத்துக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுற மாதிரி ஒன்றும் கிடையாது. பார்த்தா இது ஒரு டாக்குமெண்ட்ரி, ஏன்னா தூர்தர்ஷன் டிவி சீரியல் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி போட்ட மாதிரி இருக்கு படம். ஒரு படத்தை மாதிரி.
டாக்குமெண்ட்ரி படம் மாதிரி இருக்கா?
ஆமாம், டாக்குமெண்ட்ரி, தூர்தர்ஷனில் பழைய சீரியல் வந்துட்டு இருந்தது, அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி போட்ட மாதிரி எடுத்து இருக்கு. ஒரு ஒரு அழகான இப்போ ராயன் எல்லாம் எக்ஸ்ட்ராடினரி மேக்கிங் அந்த மாதிரி எல்லாம் ஒன்றும் கிடையாது.
விஜய் படம் பார்த்த ஃபீல் வரல.
விஜய் படம் பார்த்த அவர் நல்லா பண்ணியிருக்காங்க.
விஜய் நல்லா பண்ணிருக்காரு, நான் விஜய் படம் பார்த்த ஃபீல் வரல.
வரல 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 வரல.
Thank you.